நிஷா, பக்கத்து வீட்டுல போயிட்டு அத்தா வந்தப்போ அவங்களுக்கு புடவை ஜாமான் எல்லாம் வச்சு கொடுத்தேன், அதெல்லாம் திரும்பி வாங்கிட்டு வந்துருமா. ஏமா என்னாச்சு, ஏன் கொடுத்ததை திரும்பி வாங்கிட்டு வர சொல்றீங்க? அதுவா நிஷா, நேத்து அவங்களுக்கும் எனக்கும் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. குப்பையை தூக்கி நம்ம வீட்டு வாசல்ல போட்டாங்க. அதை கூப்பிட்டு கேக்குறதுக்கு, இல்லம்மா நான் உண்மையாவே சைட்ல குமிச்சுதான் வச்சிருந்தேன், அது காத்துல பறந்து வந்துருச்சு போல இருக்குன்னு சொல்லிட்டு பொய் சொல்றான். அவளுக்கு என்னத்துக்கு நம்ம கொடுக்கணும், நம்ம என்னத்துக்கு செய்யணும்? அதனாலதான் போய் கொடுத்ததெல்லாம் திரும்பி வாங்கிட்டு வந்துரு. அஸ்தோஃபிர்லா, தன் அன்பளிப்பை திரும்ப பெறுபவன் தான் எடுத்த வாந்தியை திரும்பவும் தின்கின்ற நாயை போன்றவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்கம்மா. அது மட்டும் இல்லாம அண்டை வீட்டார நம்ம உறவினர் போல பார்க்கணும். அவங்க கிட்ட எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம இருக்கணுமா. அல்லாவே, அப்படியாமா, இதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. நல்ல வேளை நீ சொன்ன, இல்லைன்னா நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருந்திருப்பேன். சரிம்மா, நான் இப்பயே அவங்கள்ட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டுறேம்மா. நஜீரா, என்ன செய்யற நீ?
அம்மா பக்கத்து வீட்டுல சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அதான் கேட்டுட்டு இருக்கேன். நீங்களும் வந்து கேளுங்க, நல்லா ஜாலியா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
அஸ்தோஃபிர்லா, நீ திக்ரு செய்யறேன்னு நான் நினைச்சேன். திக்ரையும் செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான பாவமான காரியத்தையும் செஞ்சுட்டு இருக்க பத்தியா? நீ செய்யக்கூடிய இந்த மாதிரி பாவமான காரியத்தால நீ செய்யக்கூடிய நன்மையும் அழிஞ்சு போயிருதுமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒட்டு கேட்கிறவங்களுடைய காதுல மறுமையில் ஈயத்தை காய்த்து ஊற்றப்படும்னு சொல்லியிருக்காங்க. அஸ்தோஃபிர்லா, நீ எப்படிப்பட்ட பாவமான காரியத்தை செஞ்சுட்டு இருக்க பத்தியா?
அல்லாவே சாரிம்மா, நான் இது போல செய்ய மாட்டேம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களில் ஒருவர் தொழுது கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு தூக்கம் வந்தால் அந்த தூக்க கலக்கம் அவரை விட்டு நீங்கும் வரை அவர் தொழுகை விட்டு விலகிக் கொள்ளட்டும். தூக்க கலக்கத்தோடு ஒருவர் தொழுகையில் ஈடுபட்டால் அவர் தொழுகையில் பாவ மன்னிப்பு தேடுகிறாரா அல்லது தன்னை தானே திட்டிக் கொள்கிறாரா என்று அவருக்கு தெரியாது என நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது புகாரி 212வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர சிலருக்கு தொழுகையில நிற்கும் பொழுது தூக்கம் வர்றது ஒரு இயல்பான ஒரு விஷயமாக இருக்கும். அந்த மாதிரி தூக்க கலக்கத்தோடு ஒருவர் தொழுகையில் நிற்கும் பொழுது எந்த நிலையில நாம் எதை ஓதுகிறோம், எத்தனை முறை சஜிதா செய்தோம், ருக்கு செய்தோமா இல்லையா என்ற பல குழப்பங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது போன்ற தூக்க கலக்கத்தின் காரணமாக ஒருவர் தொழுகையை தாமதப்படுத்துவது அல்லது தொழுகை விட்டு விலகி இருப்பது நம்மளுடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட செயல் என்பதை இந்த ஹதீஸ்ல இருந்து அறிந்து கொள்கிறோம். ஆனால் இதையே காரணமாக வைத்துக் கொண்டு தொழுகை விட்டு விடுவது என்பது இதற்குரிய பொருள் அல்ல. மாறாக நம்முடைய கட்டுப்பாட்டையும் மீறி தொழுகையில் நாம் நிற்கும் போது நமக்கு தூக்க கலக்கம் வந்தால் அது போன்ற நேரத்துல நம்ம எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த அறிவுரை அமைந்து இருக்கிறதே தவிர நிரந்தரமாக தூக்கத்தை காரணம் காட்டி தொழுகை விடுவது என்பது இதன் பொருள் அல்ல. இதனை நாம் புரிந்து கொண்டு அல்லாஹ்வின் பொருத்தத்தோடு நாம் தொழுகையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.